வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை யாருக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான்னா, மன் அமில சாலிஹம் மின் ذكرٍ أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மன் அமில சாலிஹம் மின் ذكرٍ أو أنثى وهو مؤمن, யாரு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஈமான் கொண்ட நிலைமையில யாரு சாலிஹான அமல்கள் செய்றாங்களோ, ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, நாங்க அவங்களுக்கு ஒரு மனமான ஒரு வாழ்க்கையை நாங்க உலகத்துல வாழ வைப்போம். அந்த மனமான வாழ்க்கையில சுபஹானல்லாஹ், அந்த வாழ்க்கையில ஏழ்மை இருக்கலாம், சோதனைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், சிக்கல்கள் இருக்கலாம், எல்லாமே இருக்கும். ஆனா கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம்ம மன நிம்மதிக்கு எந்த விதமான குறையும் அல்லாஹ் வைக்க மாட்டான். எல்லாம் இருக்குது, கடன் இல்லாத வாழ்க்கை இருக்குது, நிறைய சொத்து இருக்குது, செல்வங்கள் இருக்குது, வாகனம் இருக்குது, வியாபாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா இதுல நிம்மதி இல்லாம போச்சு, மனசுல நிம்மதி இல்லாம போயிருச்சு. எது இருந்தும் எதை கொடுத்தும் அதை வாங்கினார். அல்லாஹ் மன நிம்மதியான வாழ்க்கை, ஹயாத்தம் தய்யிபா, மனமான வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ வைப்பான். ஈமான் உள்ளவர்கள் தான் உலகத்தில் சீமான்கள். ஈமான தவிர மற்ற எதை சேர்த்தாலும் சகோதரர்களே, அது நமக்கு உலகத்துல ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டி ஒரு தற்காலிகமாக கை கொடுத்தாலும் அது நிரந்தரமான தீர்வாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்க போறது. கண்ணியமான மேலான கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல நமக்கு தரக்கூடிய ஆகப்பெரிய செல்வம், ஆகப்பெரிய சொத்து ஈமான், ஈமானுடைய உறுதி. இது தற்காலத்துல நாம நடக்கக்கூடிய, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய பலஸ்தீனத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும் பொழுது சுபஹானல்லாஹ், எதுவுமே இல்லை ஒரு வாழ்க்கையில. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நாங்க அடிக்கடி நியூஸ்கள் பார்க்கிறோம், சோசியல் மீடியால பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ், மனிதனுடைய தேவைக்குண்டான அத்தியாவசியமான காற்றை தவிர வேற என்ன இருக்குது அந்த பூமியில? வேற என்ன இருக்குது அந்த பூமியில? சுபஹானல்லாஹ், வாழ்றதுக்கு ஒரு சரியான இடம் ஒன்று இல்லை, சாப்பிடுறதுக்கு சரியான ஒரு சாப்பாடு ஒன்று இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, நோய் வந்தா குடிக்கிறதுக்கு மருந்து இல்லை, அடிப்பட்டவர்களை கொண்டு போயிட்டு சேர்க்கிறதுக்கு ஒரு மருத்துவமனை இல்லை, ஒரு ஆஸ்பத்திரி இல்லை, அப்படியே இருந்தாலும் சரியான மருத்துவ வசதிகள் இல்லை, மின்சாரம் இல்லை. சுபஹானல்லாஹ், வெளி உலகத்துடைய அத்துணை தொடர்புகளையும் துண்டிக்கப்பட்டவர்கள் தான் பலஸ்தீனில வாழக்கூடிய நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள்.
சுபஹானல்லாஹ், கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு மேலால இஸ்ரவேல்கள் என்ற கொடுங்கோலர்களால அநியாயம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் நமது பலஸ்தீனர்கள். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் என்பது அனாதைகளின் ஒரு இல்லம். 70 வருஷத்துக்கு முன்னால இஸ்ரேல் ஒரு நாடு ஒன்று இல்லை, இஸ்ரவேலர்களுக்கு என்று தனிப்பட்ட ஒரு இடம் ஒன்று இல்லை, ஒதுங்குற இடம் ஒன்று இல்லை. அனாதைகளாக அகதிகளாக வந்தவர்கள் அவர்கள். சுபஹானல்லாஹ், அந்த முஸ்லிம்களுக்கென்றே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொடுத்த அந்த இரக்க குணத்தால அவர்களை பார்த்து பரிதாபப்பட்டு ஒதுங்குறதுக்கு கொடுத்த இடம் தான் அது. ஆனா இப்ப என்ன நடந்துருச்சுன்னா, யாரு அவர்களை பாவம் பார்த்தாங்களோ, யாரு அவங்களுக்கு இரக்கம் காட்டினாங்களோ, அந்த பாவம் பார்த்தவர்களையே அவர்களுடைய சொந்த நாட்டை விட்டு விரட்டி அந்த பூமியை ஆக்கிரமிக்கிறதுக்காக வேண்டி பலதரப்பட்ட அநியாயங்களையும் பலதரப்பட்ட வன்கொடுமைகளையும் அந்த பூமியிலே நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறார். இதுதான் அந்த அநியாயக்காரர்களுடைய சுருக்கமான வரலாறு. கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, கிட்டத்தட்ட 70 வருஷமாக இந்த இஸ்ரவேல்களால பலஸ்தீன மக்கள் அனுபவிக்காத கொடுமைகள் எதுவும் இல்லை. வருடாந்தம் ரமதான்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது காசாவுடைய மண்ணில ஏதாவது ஒரு ரத்த ஓட்டம், கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் வருஷ வருஷம் ஏதாவது ஒரு புதிய முறையில அவர்கள் எல்லாம் அநியாயம் செய்யப்பட்டுக் கொண்டே இருந்தார்கள். அவருடைய உயிர்கள் எல்லாம் கொல்லப்பட்டுக் கொண்டே இருந்தது, அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டுக் கொண்டே இருந்தார்கள். ஆனா தற்போது நடக்கக்கூடிய பிரச்சனையுடைய விசேஷம் என்னன்னா, இதுவரைக்கும் மறைமுகமாக அவர்களை தாக்கிக் கொண்டிருந்த அந்த இஸ்ரவேலர்கள் இப்பொழுது நேரடியா பைத்துல் முகத்தஸ்ல கையை வச்சுட்டாங்க. நேரடியான தாக்குதல் பைத்துல் முகத்தஸ், அங்க தொழக்கூடிய மக்களுக்கு நேரடியான தாக்குதல். அது மட்டுமா, அந்த பைத்துல் முகத்தஸுடைய சுவர்கள் எல்லாம் குண்டுகள் வைத்து தகர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இது எல்லாம் தாண்டி ஒரு படி மேலே போய் பல சர்வதேச நாடுகளுடைய பின்னணிகளோடு எல்லாம் சேர்ந்து உலக போருடைய, உலகத்தர போருடைய மரபுகளை மீறி அதனுடைய வரமைகளை மீறி என்ன செய்யறாங்கன்னா, பெண்கள் மீதும் சிறுவர்கள் மீதும் அநியாயமான முறையில தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்கிறார். ஆனா இது எல்லாரும் என்ன செய்யறாங்க, யாரெல்லாம் அதை தடுக்க முடியுமோ, யாரெல்லாம் அதை தடுக்க சக்தி பெற்றிருக்கிறார்களோ, அதை தட்டி கேட்கிற சக்தி இருக்கிறோ, இவங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரொம்ப அமைதியா அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் கவலைக்குரிய விஷயம். கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த காட்சியை பார்த்து, அங்க நடக்கக்கூடிய அநியாயங்களை பார்த்து அழுகிறதுக்கு அவங்க முஸ்லிம்களாக இருக்கணும் என்ற அவசியம் இல்லை. அவ்வளவு கொடுமைகள், அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்குது. இதை பார்த்து அழுகணும்ன்றதுக்கு அவங்க முஸ்லிம்களாக இருக்கணும்ன்றது அவசியம் இல்லை. மனசாட்சி உள்ள எந்த மனிதனாக இருந்தாலும் அதை பார்த்தால் அது அவர்களுடைய கண்கள் கலங்கத்தான் செய்யும். அந்த அநியாயம் செய்தவர்களுக்கு அவர்களுடைய நாவு பதுஆ செய்யத்தான் செய்யும். கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த இப்படி அவர்கள் அநியாயம் செய்யப்பட்ட போதிலும், இப்படி அவர்கள் கொடுமை செய்யப்பட்ட போதிலும், சுபஹானல்லாஹ், 70 வருடங்கள் அல்ல, 700 வருடங்கள் இவர்கள் இப்படி அநியாயம் செய்யப்பட்டுக் கொண்டே இருந்தாலும் கூட கண்ணியமானவர்களே, அவர்கள் ஒருபோதும் சடைவரைந்து போக மாட்டார்கள். எப்பொழுதும் அவர்கள் முதுகை காட்ட போவதில்லை. எப்பொழுதும் அவர்களை நெஞ்சை நிமித்துதான் வாழ போறாங்க. காரணம் என்னன்னா, அது யாரும் அங்கு இருக்கிற யாரும் தன்னுடைய தனி மனிதனுடைய உரிமைக்காக வேண்டி போராடக்கூடியவர்கள் அல்ல. ஏந்த குடும்பம், ஏந்த ஊடு, ஏந்த வியாபாரம் என்று தனக்காக வேண்டி, தன்னுடைய சுயநலத்துக்காக வேண்டி போராடக்கூடியவர்கள் அல்ல. சுபஹானல்லாஹ், அந்த பலஸ்தீன மண்ணுக்காக வேண்டி போராடக்கூடியவர்கள், அந்த பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டி போராடக்கூடியவர்கள். அந்த பைத்துல் முகத்தஸும் அந்த பலஸ்தீன மண்ணும் என்ன சாதாரணமான மண்ணா, சாதாரணமான நேரமா? சுபஹானல்லாஹ், முஸ்லிம்களின் முதல் கிப்லா பைத்துல் முகத்தஸ். அதை விட்டு கொடுத்துடணுமா? சுபஹானல்லாஹ், அதை விட்டு கொடுத்துடலாமா? முஸ்லிம்களுடைய முதலாவது கிப்லா பைத்துல் முகத்தஸ். அது மட்டுமல்ல, உலகில் காபாவுக்கு அடுத்தபடியாக மாண்புமிக்க மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸ். என் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மிஅராஜ் என்ற பயணம் உயர்த்துறதுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்த பூமி அந்த பைத்துல் முகத்தஸ். சுப்ஹானல்லாஹ், ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துக்கு அனுப்பப்பட்ட லட்சோப லட்சம் நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் இமாமத் செய்யறதுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்த மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸ். உலகத்துக்கு வந்து எக்கச்சக்கமான நபிமார்கள் சுற்றி திரிந்த, வாழ்ந்த, நடமாடின, அல்லாஹ்வை பற்றி பிரச்சாரம் செய்த, தாவாவுடைய பணியை செய்த எத்தனையோ நபிமார்கள் அடக்கப்பட்டிருக்கிற இடம் அந்த பைத்துல் முகத்தஸ். அல்லாஹ்வால் பாக்கியம் செய்யப்பட்ட பூமி என்று அல்லாஹ் புகழக்கூடிய பூமி அந்த பைத்துல் முகத்தஸ். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த பைத்துல் முகத்தஸை பாதுகாக்கணும், பலஸ்தீனை பாதுகாக்கணும் என்பது அங்க வாழக்கூடிய மக்களுடைய உணர்வாக மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை முஸ்லிம்களுடைய உணர்வாகவும் இருக்க வேண்டும். அது அவங்களுக்கு மட்டும் சொந்தம் கொண்டாட வேண்டிய, உரிமை கொண்டாட வேண்டிய அவர்களுடைய பாட்டனுடைய சொத்து மட்டுமல்ல. கண்ணியமானவர்களே, அப்படியாப்பட்ட பூமிக்காக வேண்டி நாங்களும் போராடணும். எங்களால என்ன செய்ய முடியுமோ அந்த முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டேதான் இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த பலகீனமான எங்களால என்ன செய்ய முடியும்? சுபஹானல்லாஹ், என்ன செய்ய முடியும்?
முஸ்லிம்களுடைய ஆயுதமான துஆவை கையில் எடுப்போம் சகோதரர், துஆவை கையில் எடுப்போம். ஈமானோடு தக்வாவோடு அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்த்தவர்களாக அவர்களுடைய நாங்க எடுப்போம் துஆவுடைய ஆயுதத்தை கையில. அது மட்டுமல்ல, அவர்களுக்காக வேண்டி நாங்க ஏதாவது ஒரு சதக்கா செய்யறது, அதே மாதிரி அவர்களுக்காக வேண்டி ஒரு நோம்பு பிடிச்சு நாங்க துஆ செய்யறது. ஏன் இந்த சதக்கா செய்ய சொல்றது, நோம்பு பிடிக்க சொல்றதுன்னா, ஒரு சதக்காவுக்கு பின்னாலே நோம்போடு நாங்க கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ் கிட்ட அங்கீகரிக்கப்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகம். தஹஜ்ஜத்துல கேட்போம் நாங்க உங்களுக்கு துஆ, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நாங்க கேட்போம் துஆ. கண்ணியமான மேலான பெரியார்களே சகோதரர்களே, அங்க எத்தனை போராட்டங்கள் நடந்தாலும், எத்தனை அநியாயங்கள் நடந்தாலும் அவர்களுடைய ஈமானை ஒருபோதும் அவர்களால் தகர்க்க முடியாது. ஈமான் அவங்களால தொட முடியாது. கண்ணியமானவர்களே, உலகத்திலே இருக்கிற ரெண்டு நாடுகள்ல ரெண்டு நாடுகள் தான் ரொம்ப பலகீனமானது, அதிகப்படியாக தாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, அங்க வந்து பெரிய அளவுல போர் செய்யறதுக்கு உண்டான ஆயுதங்களோ படைகளோ செல்வாக்கோ எதுவுமே இல்லாத ரெண்டு நாடுகள். முதலாவது ஆப்கானிஸ்தான், ரெண்டாவது பலஸ்தீன். சுபஹானல்லாஹ். மிகப்பெரிய வந்து ஆயுத பலமோ மிகப்பெரிய படை பலமோ பெரிய செல்வாக்குகளோ எதுவுமே இல்லாத ரெண்டு நாடும் தான் அது. கண்ணியமான மேலான பெரியார்களே சகோதரர்களே, ஆனா இதுவரைக்கும் அங்க இருக்கிற எந்த முஸ்லிமுடைய உள்ளத்துல மனசுல இருக்கக்கூடிய ஈமானுடைய ஈரத்தை எவ்வளவு பெரிய வல்லரசுகளாலையும் எவ்வளவு பெரிய கொடியவர்களாலையும் அதை தகர்க்க முடியாமல் போனது சகோதரர். அந்த ஈமானின் உறுதி அதை குலைக்க முடியாது. அவர்களின் கோட்பாடுகளின் செறிவை அவர்களால் சிதைக்க முடியாது. எத்தனை பொருளாதார தடை, எத்தனை குண்டு வீச்சு, இவர்களை அழிக்க எத்தனை விசேஷ படைகள் வந்தாலும் மேலானவர்களே, அவர்களோட அல்லாஹ் இருக்கிறான், அவர்களோட அல்லாஹ் இருக்கிறான். மறுபக்கம் அவங்கள்ட்ட எந்த ஆயுதமும் இல்லாமல் இருக்கலாம், அவர்கள் நிராயுதபாணிகளாக இருந்தாலும் கூட, பஞ்சம் பட்டினியோட வாழ்ந்தாலும் கூட, கண்ணியமானவர்களே, அவர்கள் அல்லாஹோடு இருக்கின்ற தொடர்பு சீராக வைத்துக் கொள்ளும் வரை அவர்களை எந்த வல்லரசுகளாலும் எதன் மூலமாகவும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. சுபஹானல்லாஹ். அதே மாதிரி ஏன் அவர்கள் இப்படியெல்லாம் சோதிக்கப்படுகிறார்கள், இப்படியெல்லாம் அவர்கள் அநியாயம் செய்யப்படுகிறார்கள் என்ற பொழுது கண்ணியமானவர்களே, இது வந்து அல்லாஹ்வுடைய நியதி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கு. இது வந்து இன்றைக்கோ நாளைக்கோ முடிய போற விஷயம் இல்லை. இந்த போர் இருக்குதே, இது இன்னைக்கு நாளைக்கு முடிய போற விஷயம் இல்லை. அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் இந்த போராட்டம் நடந்து கொண்டேதான் இருக்கும். எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கியாமத்து நாள் சமீபமாகும் பொழுது முஸ்லிம்களுக்கும் யகூதிகளுக்கும் மத்தியில ஒரு போர் நடக்கும். அந்த போரின் போது அல்லாஹ்வுடைய உதவி எப்படி இருக்கும்னா, யகூதிகள் என்ன செய்வாங்க, மரத்துக்கு பின்னாலேயோ கல்லுக்கு பின்னாலேயோ போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க, போய் மறைஞ்சுக்கிடுவாங்க. ஆனா அவர்கள் மறைந்திருக்கும் கல்லும் மரமும் முஸ்லிம்களோட பேச வைப்பான் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். மரம் பேசும், கல்லு பேசும். நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா முஸ்லிம், யா அப்துல்லாஹ், முஸ்லிமே, அல்லாஹ்வுடைய அடியானே, ஏத பின்னுக்கு ஒரு யகூதி உட்கார்ந்து இருக்கிறான், என்னுடைய பின்னுக்கு அல்லாஹ்வுடைய எதிரி மறைஞ்சிருக்கிறான், உக்துல்ஹு, வந்தவனை கொல்லு. இது இன்னைக்கு நாளைக்கு, இது நாளைக்கு நாளன்றைக்கு முடிய போற விஷயம் இல்லை. இதுக்காக வேண்டி செலவழிப்பவர்கள் செலவழிச்சு கொண்டே இருப்பாங்க. எவ்வளவு பெரிய வல்லரசுகளும் முஸ்லிம்களை அழிக்கிறதுக்கு, இஸ்லாத்தை இல்லாமலாக்குறதுக்கு செலவழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது நாங்க நீங்க இல்ல, இது வந்து தீர்க்கதரிசிகள் சொன்ன தீர்க்க தரிசனம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இன்னல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் லியசுத்து அன் சபீலில்லாஹ். இந்த காபிர்கள் என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் அவர்களை தடுக்க, அவர்களை இல்லாமலாக்க, அவர்களை ஒழிக்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணங்கள் செலவழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கோடிக்கணக்கான செல்வங்களை செலவழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃபசயுன்ஃபிகூனஹா, இன்னைக்கு மட்டுமில்லை, கியாமத்து வரைக்கும் அவர்கள் செலவழிச்சு கொண்டே இருப்பாங்க. ஆனா சும்ம தகூன அலைஹிம் ஹஸ்ரதன் சும்ம யுக்லபூன். இந்த செலவழிக்கிற காசால, செலவழிக்கிற செல்வத்தாலே அவர்கள் எந்த பலனையும் காண மாட்டாங்க, எந்த பலனையும் அவர்கள் காண மாட்டாங்க. அவர்களுக்கு கை சேதம்தான் மிஞ்சும். இத்தனை செலவுகள் செலவழிச்சும், இத்தனை முயற்சிகள் செய்தும் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள், அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். இறுதியில இதுதான் நடக்க போகுது. கண்ணியமானவர்களே, இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும், இவ்வளவு வந்து சிக்கல்கள் நடந்தும், அப்படி ஈமானுடைய உறுதியை பாருங்க. சுபஹானல்லாஹ். சின்னஞ்சிறுவர்கள் நாங்க அடிக்கடி பாக்குறோம், நாங்க நியூஸ்ல பாக்குறோம், சோசியல் மீடியால பாக்குறோம், சமூக வலைத்தளங்கள்ல பாக்குறோம். சின்னஞ்சிறிய பிள்ளைகள் கையில கல்லோட, வாயில ஷஹாதாவோட யாரை எதிர்த்துக்கிட்டு நிக்கிறாங்க? அவர்களை விட உருவத்திலும் பருவனிலும் பல்மடங்கு உயர்ந்தவர்கள், பெருத்தவர்கள். சுபஹானல்லாஹ், முழுமையாக கவசம் அணிந்தவர்கள், பழைய வந்து பயங்கரமான ஆயுதங்களை கையில் ஏந்தியவர்கள். இவர்களை எதிர்த்தால் மரணம் நிச்சயம், நம்ம கொலை செஞ்சிருவாங்க என்று தெரியாம இல்லை, தெரிஞ்சு எதிர்க்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்படியாப்பட்ட சிறுவர்களே கட்டு வச்சு அடிக்கிறாங்க. பரிதாப அவர்களை கருணை இல்லாமல் கொலை செய்றாங்க. கண்ணியமான மேலானவர்களே, உலகத்திலேயே குழந்தைகளை வன்கொடுமை செய்யற மோசமான மூதேவிகள் வாழ்ற இடம்தான் இஸ்ரேல்.
அவருடைய உள்ளத்திலே அந்த அன்பு, பாசம், இரக்கம் என்ற வாசனை கூட இல்லாதவர்கள், துளியும் இல்லாதவர்கள். சுபஹானல்லாஹ். அப்படியாப்பட்டவர்களை எதிர்க்கிறார்கள். எதை வச்சுக்கிட்டு? சாதாரண கல்லை வச்சு, களிமா வாயில வச்சுக்கிட்டு. கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட உறுதியான ஈமானில் உறுதி கொண்டவர்களை உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியும். அது அவங்களோட பிளட்லயே கலந்தது, அதோட ரத்தத்திலே கலந்த ஒரு விஷயம். சுபஹானல்லாஹ். அங்க பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் தாயின் கருவிலே கருவாகும் பொழுதே அல்லாஹ் ஈமான் என்ற உரத்தை போட்டு விடுகிறான். உலமாக்கள் சொல்றாங்க, தற்பொழுது பிறக்கக்கூடிய ஒரு சாதாரண குழந்தையும் கூட அவருடைய வம்சாவளியை எடுத்து பார்க்கும் பொழுது ஏதாவது நபிமார்களோட வம்சத்தோட சேர்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும். நபிமார்கள் என்பவர்கள், ரசூல்மார்கள் என்பவர்கள் என்ன அவர்களுக்கு சோதனையும் அந்த சோதனைக்கு பின்னால் அவர்கள் படைத்த சாதனையும் என்ன புதுசா? அவர்கள் கஷ்டப்படுறதும் வேதனைப்படுறதும் என்ன புதுசா? சுபஹானல்லாஹ். அவர்கள் அந்த கஷ்டத்தையும் வேதனையும் தாங்கின விதம் கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இன்று பலஸ்தீன மக்களை வைத்து அல்லாஹ் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறான். அந்த காலத்துல சஹாபாக்கள் எந்த அளவு வீரமாக இருந்தாங்க, அந்த காலத்துல சஹாபாக்கள் எந்த அளவுக்கு துணிவோடு இருந்தாங்க, முஜாஹிதீன்கள், அவருக்கு பின்னால வாழ்ந்த முஜாஹிதீன்கள் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி உயிரை கொடுக்கவும் தயாராக எந்த அளவுக்கு துணிவோடு இருந்தார்கள். நாங்க வரலாற்றுல படித்தோமே தவிர அவர்களை பார்த்ததில்லை. அப்படி பார்க்க வேண்டுமா? பலஸ்தீனில் வாழக்கூடிய மக்களை பார்க்க வேண்டும் சகோதரர். சுபஹானல்லாஹ். என்ன வீரம், என்ன துணிச்சல்! சன்மார்க்கத்துக்காக வேண்டி என் உயிரை கொடுக்கவும் நான் தயார் என்று தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து போர் முழக்கம் கொண்டு களம் கண்டவர்கள் அவர்கள். எத்தனை ஷஹாதாக்களை, எத்தனை ஷஹீதுகளை பார்த்தாலும், எத்தனை அநியாயங்களை பார்த்தாலும், கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அவருடைய உறுதியை அவர்களால் தகர்க்க முடியவில்லை. நாங்க பத்ருடைய சம்பவத்தை நாங்க பார்த்திருக்கிறோம், உஹதுடைய சம்பவத்தை பார்த்திருக்கிறோம், ஹந்தக்குடைய சம்பவத்தை பார்த்திருக்கிறோம். சுபஹானல்லாஹ். அத்தனை சஹாபாக்களும் எதை வைத்து அத்தனை ஆயிரம் காபிர்களை எதிர்த்தார்கள், அத்தனை ஆயிரம் அல்லாஹ்வுடைய எதிரிகளை எதிர்த்தார்கள். எதை வச்சு எதிர்த்தான்? ஆயுதமா இருந்துச்சு. உதாரணத்துக்கு பார்ப்போமே, நாங்க பத்ருடைய சம்பவத்தை எடுத்து பார்ப்போமே, எத்தனை கேடயங்கள், எத்தனை வாள்கள், எத்தனை குதிரைகள், எத்தனை ஒட்டகங்கள், 313 பேர். அந்த 313 பேரும் யாரு? சுபஹத்துல வந்தவங்க. பள்ளிக்கு வர போக்கில ஆயுதம் எடுத்துக்கிட்டு வர்றது இல்லை, பள்ளிக்கு வர போக்கில கேடயம் தேவையில்லாத விஷயம். சுபஹானல்லாஹ். சுபஹத்துல வந்தவங்களை கூட்டிட்டு போனாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய ஈமானுடைய உறுதி என்ன? யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்க எங்களை வழி நடத்துங்க.